வெயிலை விரட்ட போகும் தீவிரமான கனமழை எந்தெந்த மாவட்டங்கள்ல ரொம்ப அதிகப்படியான மழை பொழிவு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான வானிலை அறிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு சில மாவட்டங்கள்ல ஆரம்பிச்சிருந்தாலும் இன்னும் பல்வேறு மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் இந்த மழை பொறுத்தவரை முன்னேறும். சில இடங்கள்ல நமக்கு மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகி இருந்தாலும் படிப்படியாக இந்த மழையினுடைய தீவிரம் அனைத்து மாவட்டத்திற்கும் அதிகரித்து வரப்போகிற இந்த ஆகஸ்ட் இரண்டாவது மூன்றாவது வாரங்கள்லாம் உள் மாவட்டங்கள்ல பலத்த மழை வெளுத்து வாங்கி விட்டுரும். அதனால இப்போ ஆரம்பத்துல ஒரு சில மாவட்டங்கள்ல அப்படியே நமக்கு ஏதோ சாரல் மழையும் மிதமான மழையும் தொடங்குறது போல இருக்கும். ஒரு சில மாவட்டங்கள்ல ஆரம்பத்திலேயே கனமழை கிடைச்சிருக்கும். அதனால இந்த மாதம் போக போக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுமே தவிர அப்படியே குறைஞ்சிட்டே போகாது. ஏன்னா இந்த ஆகஸ்ட் மாதங்கள்ல நம்ம கூடுதல் மழை வாய்ப்பை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாட்கள் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மழையினுடைய தீவிரம் பாருங்க ஒவ்வொரு மாவட்டங்களிலும் அப்படியே அதிகமாயிட்டே தான் இருக்கும். இப்போ இந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதிகளுக்குள்ளேயே பெரும்பாலும் கனமழைங்கிறது நிறைய மாவட்டங்கள்ல பதிவாகிறோம். இந்த ஆகஸ்ட் ஏழுக்குள்ளேயே நிறைய மாவட்டங்கள்ல கனமழைங்கிறது பதிவாகிறோம். அதுக்கப்புறம் எட்டாம் தேதியிலிருந்து இந்த ஆகஸ்ட் முடிகிற வரைக்கும் படிப்படியாக இன்னும் நமக்கு அந்த கன முதல் மிக கனமழை நோக்கி தான் போகுமே தவிர கனமழையிலிருந்து லேசான மழைக்கு வராது. ஏன்னா அந்த அளவிற்கு இந்த இடைப்பட்ட நாட்கள்ல நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுல நிறைய பயன்பெறக்கூடிய மாவட்டங்கள் உள் மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல அதிக பயன் பெறும். கண்டிப்பாக மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் அதிகமாக கிடைக்கும். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எதன் காரணமாக இந்த மழை பொழிவு அப்படின்னா மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே இந்த கனமழையானது பதிவாகி இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் தொடர் கனமழையானது நீடிக்கும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை நீடிக்கும். அது மலைப்பகுதிகளில் விட்டு விட்டு வரும். மற்ற இடங்களில் மிதமான மழை மட்டும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. வட தமிழக கடலோர உள் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் படிப்படியாக கனமழையானது நிச்சயம் அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில நமக்கு வந்து மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை இனி வரும் நாட்கள் அதிகரிக்குங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருங்க. இரவு நேரங்கள் தாங்க, காலையிலேருந்து மாலை வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. சென்னையிலேருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர டெல்டாவில் ஏன்னா காலை முதல் மாலை வரைக்கும் அதிகபட்சம் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் வெயில் தான் வரும். ஆனால் இந்த பெரும்பாலும் இந்த மழை தீவிரம் அப்படி இந்த கனமழை அப்படிங்கிறது எல்லாமே இரவு நேர மழை பொழிவுகள் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். சில இடங்கள்ல அதிகாலையில கூட நமக்கு மழையானது பதிவாகும். உள் மாவட்டங்களில் நம்ம பார்த்தோம், விட்டு விட்டு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு நமக்கு உண்டு.
டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் அவ்வப்போது இடைவெளி விட்டு பரவலாக நம்ம மழை தீவிரமும் எதிர்பாருங்க. தென் மாவட்ட பகுதிகளில் பரவலாக சில இடங்களில் மட்டும் மழை இருக்கும். இப்போ மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரத்திலும் கனமழை தீவிரமாக வாய்ப்பு. அதில் முக்கியமாக அந்த புதுக்கோட்டையும் திருச்சியும் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா அந்த புதுக்கோட்டை திருச்சிலாம் நமக்கு இந்த ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்குள்ளேயே மிக தீவிரமான மழையெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. அது தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கும் டெல்டாவில் சில பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்குது. அதில் திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்துக்கலாம். ஏன்னா கனமழை இங்கே வந்து சற்று அதிகமாக இருக்கக்கூடும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தென் மாவட்டங்களில் கணிசமாக நமக்கு மழை தீவிரமடைய ஆரம்பிச்சிடும். வரக்கூடிய ஏழாம் தேதிக்குள்ளேயே பெரும்பாலான பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்க்கும். அதுக்கப்புறம் இந்த எட்டுலேருந்து பதினாறு, பதினேழு தேதிகளுக்குள்ள உள் மாவட்டங்களில் இன்னும் தீவிரமான மழையானது நிச்சயம் பதிவாகும். கர்நாடகாவில் வரக்கூடிய நாட்களிலும் கனமழை தொடர்ந்து பதிவாகும் அப்படிங்கிறதுனால மேட்டூர் அணைக்கும் நீர்வரத்து அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிக்கும். அதனால் மழை குறைஞ்சிரு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி கர்நாடகாவில் நினைக்க வேண்டாம். இன்னும் நமக்கு மழை காத்துக்கிட்டு இருக்கு கர்நாடகாவில். இப்போதான் நமக்கு ஜூலை முடிஞ்சு இப்போதான் ஆகஸ்டே வந்திருக்கு. பருவமழை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் இரண்டாவது வாரம் வரைக்கும் இருக்கு. இன்னும் ரெண்டு ரெண்டு மாதம், சரியா சொல்ல போனால் இன்னும் ரெண்டு மாத காலங்கள் இருக்கு. தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து அவ்வப்போது நமக்கு தீவிரமாகிட்டே தான் இருக்கும். நீர் வரத்து அப்படிங்கிறது வந்து கொண்டே தான் இருக்கும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.